இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சில மரங்களை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது, ஆலயத்தில் தான் வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது குறித்து சாஸ்திரம் சொல்வது என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது குறித்து விருட்ச சாஸ்திரம் என்பது மிக தெளிவாகவே உரைக்கிறது. அதாவது ரொம்ப புனிதமான மரம் சொல்லி அரச மரத்தை நினைப்போம் தெரியுமா? ஆனால் அந்த அரச மரத்தினை கண்டிப்பாக வீட்டிற்குள் வைத்து வளர்க்கக்கூடாது. ஈவன் ஒரு அரச மரம் இருக்கிற பகுதியில் வீடு கட்டுறதையே தவிர்ப்பா தெரியுமா? அதற்கான காரணம் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா, பிராக்டிக்கலாக சொல்லி பார்த்தோம்னா, அந்த அரச மரத்தினுடைய வேர் வந்து ஃபுல்லாக வீட்டுக்குள்ளெல்லாம் புகுந்து அது தரையெல்லாம் தூக்கிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. ஆனால் இது எல்லாவற்றையும் விட அந்த அரச மரம் என்பது முழுக்க முழுக்க தெய்வ சாநித்தியம் புரிந்தது. அதுவும் மிக பெரிய பிரம்மாண்டமான அளவிலே இருக்கக்கூடியதல்லவா? இது அனைத்துமே, இவை அனைத்தும் ஊருக்கு பொதுவான ஒரு விஷயங்கள். ஒரு ஆலயத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்க முடியாதல்லவா? அதுபோல ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தினை எப்படி வீட்டிற்குள் வைத்துக் கொள்ள முடியாதோ, அது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயமோ, அதுபோல்தான் இந்த அரச மரம் என்பதையும் நம்முடைய வீட்டிற்குள்ளே நம்முடைய தனிப்பட்ட உபயோகத்திற்காக சர்வ நிச்சயமாக வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார். அப்படி அரச மரத்தை நம்முடைய வீட்டிற்குள்ளே வைத்து கொண்டால் அந்த வீட்டிலிருந்து அந்த எஜமானரை அது கிளப்பிவிடும், வெளியில அனுப்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். இது அரச மரத்திற்கான விதி. இதே போல மிகவும் புனிதமான ஒரு விஷயமாக அந்த ருத்ராட்சம் சொல்லுவோம் தெரியுமா? அது போன்ற ருத்ராட்ச மரங்களை கூட நம்முடைய வீட்டிலே வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார். இப்படி பனை மரமாகட்டும், பனை மரத்தை கூட வீட்டிற்குள்ளே வளர்க்கக்கூடாது, அவர்கள் அந்த வயல்வெளியிலே வளர்க்கலாம் சொல்றார். தென்னை மரத்தினை வீட்டிலே வைக்கும் பொழுது கூட 2 தென்னை மரங்களாக இருக்க வேண்டும். ஒற்றை தென்னை மரம் என்பது அந்த வீட்டிலே நிச்சயமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். நாவல் மரமும் கூட இந்த விதிமுறைக்குள்ளே வருகிறது. ஒரு நாவல் பழத்தை தரக்கூடிய அது போன்ற மரங்களை கூட வீட்டிலே வைத்து கொள்ளக்கூடாது. இதே போல அந்த முள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நமக்கு வந்து ரோஜாங்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த ரோஜா செடியை கூட வீட்டிற்குள்ளே வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றார். ஏன்னு சொன்னா அதுல முள் என்பது இருக்கும், அதனை நீங்கள் கொல்லைப்புறத்திலே அது கூட கொஞ்சம் தள்ளி வளர்க்கணும்னு சொல்றா. ரொம்ப அந்த வீட்டு பகுதியை ஒட்டி வளர்க்கக்கூடாது. அந்த கொல்லைப்புறம்னு சொல்றோம் இல்லையா, அந்த தோட்டமானது ரொம்ப லெங்தா இருக்குன்னு சொன்னா இந்த வீட்டினுடைய அளவை விட அது இன்னமும் அதிகமா இருக்கு. உதாரணத்திற்கு வீட்டினுடைய நீளம்ங்கிறது ஒரு 30 அடி தான் இருக்குன்னு சொன்னா, தோட்டம் வந்து ஒரு 60 அடி நீளம் இருந்துக்கு சொன்னா, இந்த 30 அடி நீளத்தை தாண்டி, அதாவது வீடானது எந்த நீள அளவினை பெற்றிருக்கிறதோ அதே போல ஒரு அளவினை தாண்டி ஒரு மடங்கு இன்னொரு 30 அடியை தாண்டி அந்த பக்கம் வேணா இந்த ரோஜா செடியெல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்றா. ரோஜா மட்டுமல்ல, இந்த அரளி செடின்னு சொல்றா இல்லையா, இந்த அரளியையும் அப்படி தள்ளித்தான் வைக்க வேண்டும்னு சொல்றது. இப்படி ஏன் அரளி செடிலாம் நல்லது தானே சார் அப்படின்னு சொன்னா கூட அந்த அரளி கொட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து தள்ளி வைக்கணும்னு சொல்லியிருக்கான்னா அதற்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். நாம் வீட்டிற்குள்ளாக வளர்க்க வேண்டியது அப்படின்னு சொன்னா அது துளசி செடியை வளர்க்க வேண்டும். இந்த துளசி போல மற்றும் ஒரு சில மஞ்சள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் தெரியுமா, ஒரு மங்களகரமான அதை போன்ற பலன்களை தரக்கூடிய செடிகளை வளர்க்கலாம். ஆனால் மரங்கள் என்று வரும்பொழுது வீட்டிற்குள்ளாக என்று சொல்வதை விட வீட்டை ஒட்டிய பகுதிகளிலே அப்படின்னு வரும்பொழுது தென்னை மரத்தை வளர்க்கலாம், அது கூட இரட்டை படையாக இருக்க வேண்டும். வாழை மரத்தை வளர்க்கலாம், அது கூட கொல்லைப்புறத்திலே இருக்க வேண்டும்னு சொல்றார். இப்படி நிறைய விஷயங்களை இந்த விருட்ச சாஸ்திரம் என்பது பேசுகிறது. இதுல வந்து ஆலயங்கள்ல தான் வளர்க்கணுமா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஆலயங்களுக்கு இந்த விருட்ச தோஷம் என்பது கிடையவே கிடையாது. அது என்ன மரமாக இருந்தாலும் ஆலயத்திலே தாராளமாக வளர்க்கலாம். வில்வ மரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த வில்வம்ங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமான விஷயம். சார் நான் வீட்லேயே வில்வ மரத்தை வச்சேன்னா டெய்லியும் அந்த வில்வ இலையை பறித்து நான் சுவாமிக்கு அர்ச்சனையை பண்ணுவேனேன்னு சொன்னா நிச்சயமாக வீட்டிலும் வில்வ மரத்தினை வளர்க்கக்கூடாது. அது கூட எப்படி வளர்க்கலாம்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ரூலை சொல்றது. நம்முடைய வீடு என்பது இருக்கிறது, அதே போல இன்னும் கொஞ்சம் பெரிய நீளமாக தோட்டம் என்பது இருக்கிறதுன்னு சொன்னா இந்த வீட்டினுடைய அளவு போல ஒரு மடங்கு வெறும்னு எம்டியா விட்டுட்டு அதுக்கு அப்புறமா வேணா நம்ம அந்த வில்வ மரத்தை கூட வளர்க்கலாம்னு சொல்றது. இப்போ இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வில்வ மரம் போன்றவைகள் எல்லாமே தெய்வ சாநித்தியம் நிறைந்தது. இந்த தெய்வ சாநித்தியம் நிறைந்த இடத்திலே தீட்டு என்பது வரக்கூடாதல்லவா? அதுவும் மனிதனுடைய தீட்டு என்பது அதிகமாகவே இருக்கிறது. நமக்கு வந்து பிறப்பு தீட்டுங்கிறது ஒன்று இருக்கும், இறப்பு தீட்டுங்கிறது ஒன்று இருக்கும், மாதவிலக்கு தீட்டு என்பதெல்லாம் உண்டு. இது போக நம்முடைய மனமே எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம்முடைய மனதிலேயே நிறைய நெகட்டிவான எண்ணங்கள்லாம் வந்துட்டு இருக்கும் இல்லையா? அது போன்ற இடங்களிலே இது போன்ற புனிதமான மரங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். குறிப்பாக அரச மரத்தினை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் வீட்டில் வந்து எங்கேயாவது ஒரு மூலையில இந்த அரச மரம் வளருதுன்னு சொன்னா கூட உடனே அதை வெட்டி எடுத்துருவா தெரியுமா? அதற்கு காரணமும் இதுதான். அதே போலதான் வீட்டிலே வந்து ஒற்றை ஆண் பிள்ளையை வைத்திருப்பவர்கள் இந்த கருவேப்பிலை மரத்தினை வளர்க்க மாட்டார்கள். 2-3 ஆம்பளை பசங்க இருக்காங்கன்னு சொன்னா இந்த கருவேப்பிலை மரத்தையும் வைப்பார்கள். இப்படி வீட்டிலே வளர்க்க வேண்டிய மரம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, செடி நம்ம துளசின்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக வீட்டிலே இந்த மரம் வளர்ந்தால் நல்லதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வேப்ப மரம் ஒன்றுதான். அந்த வேப்ப மரம் என்பது ஆன்டி பாக்டீரியாவாக செயல்படுகிறது, நம்மை பாதுகாக்கிறது, அம்மனுடைய அம்சமாக இருந்து இந்த வேப்ப மரம் என்பது வீட்டினுடைய தோட்டத்திலோ அல்லது வீட்டினுடைய வாயிற்புறத்திலோ அது எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். இது ஆக்னேய பாகம், இது ஈசான்ய பாகம், இது நிருத்தி பாகம் என்று எந்த பாகமுமே அந்த வேப்ப மரத்திற்கு மட்டும் அந்த தோஷமே கிடையாது. வீட்டிலே எந்த மூலையிலே வேப்ப மரம் வந்தாலும் அந்த இடத்திலே நாம் நன்றாக பாதுகாக்கப்படுகிறோம் என்பதுதான் அதற்கான பொருள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.